இப்போ கொதி வந்த உடனே கொத்தமல்லி தழை போட்டு கலந்து விட்டுட்டா சூப்பரான தால்ச்சா ரெடிங்க. Hi guys, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி நம்ம நெய்சோர் சீரீஸில் மூணாவது டிஷ்ஷு பண்ண போகிறோம். அதுதான் வந்து தால்ச்சா. நம்மளுடைய திருச்சி தஞ்சாவூர் சைடில் தால்ச்சா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ நம்ம வந்து சூப்பரான ஒரு தால்ச்சா பண்ண போகிறோம். என்னுடைய அம்மா வந்து she is from Thanjavur. வாடிக்கையாக மாமூலாக எங்கள் வீட்டில் பண்ணுறது தான் தால்ச்சா. ஸோ இந்த தால்ச்சாக்காக நம்ம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல ஒரு பாத்திரம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பருப்புக்காக. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, ஒரு மூணு கத்திரிக்காய், அப்புறம் ஒரு சின்ன சைஸு வாழைக்காய், ரெண்டையும் வெட்டி தண்ணியில் நான் ஊற வச்சுருக்கேன். அது கருத்துறக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்களும் இந்த மாதிரி ரெண்டு காயும் வெட்டி வச்சுக்கோங்க. அதோடு சேர்த்து மாங்காய், ஒரு பெரிய மாங்காயில் அரை மாங்காய் நான் எடுத்திருக்கேன். சின்னதுன்னா ஒரு ஃபுல் சைஸ் மாங்காய் எடுத்துக்கோங்க. கிளிமூக்கு மாங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த பெரிய பெரிய துண்டுகளை நான் வெட்டி வச்சுருக்கேன். பருப்பு, ஸோ ஃபஸ்ட்டு வந்து துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இது வந்து கப்பு அளவு தான். நான் வந்து ஒரு சின்ன கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் வந்து முழு அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கிறேன். இது வந்து உங்கள் சின்ன டம்ளர் சைஸ் இருக்குங்க இந்த கப்பு. இந்த துவரம் பருப்போட சென்னா தால் கடலை பருப்பு அது வந்து ஹாஃப் கப் எடுத்துக்கிறேன். ஸோ ஒன்றுக்கு பாதி, இதுதான் இதோடைய கணக்கு. இப்போ இந்த ரெண்டு பருப்பையும் வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதில் கழுவுன இந்த பருப்பு, அதாவது ஒரு கப் துவரம் பருப்பு, அரை கப்பு கடலை பருப்பு, இது ரெண்டையும் நான் சேர்த்துக்கிறேன். இதோட கூட ஒரு நூறு கிராம் எலும்பு, ஆட்டு எலும்பு எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு கொழுப்பும் சேர்த்துருக்கேன். இதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். எலும்புல இருந்து வர அந்த சூப்பு அதுதான் வந்து இந்த தால்ச்சால இறங்கணும். ஓகே, ஸோ எலும்பு கறியை சேர்த்துட்டு கூடயே கொஞ்சோண்டு கொழுப்பும் சேர்த்துக்கோங்க. கால் தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் தேக்கரண்டி ஜீரகத்தூள் சேர்த்துக்குவேன். அதுக்கப்புறம் இது வேக வைக்க தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இவ்வளவுதான். இதை வந்து இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஓகே, நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா பருப்பும் கறியும் முங்குற அளவுக்கு நான் ஊற்றிட்டேன். ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு இதை வேக வச்சிடலாம். ஓகே மக்களே, பருப்பு வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கிரேவி ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு முதல்ல கரம் மசாலா, ரெண்டு இன்ச்சு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ஆறு கிராம்பு எடுத்திருக்கேன், ஒரு பே லீஃப் எடுத்திருக்கேன், ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அரை தேக்கரண்டி சோம்பு இதையும் நான் ஆட் பண்ணிடுறேன். வெட்டி வச்சிருக்கிற ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். எப்பவும் போல் வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இவ்வளோ போதும். நம்ம ஏற்கனவே பருப்பில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். பருப்பெல்லாம் சேர்த்து குழம்ப கூட்டினதுக்கு அப்புறம் நம்ம உப்பு செக் பண்ணிட்டு உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்மளுடைய வெங்காயம் சூப்பராக வதங்கிருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நான் வெட்டி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துட்றேன். இதையும் நம்ம மூடி போட்டு ஒரு one to two minutes cook பண்ணிட்டோம்னா தக்காளியும் நல்லா வதங்கிரும். மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு பாருங்க. தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே மசாலா கூட ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ட்ரை மசாலாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சள் சேர்ந்தா போதும். அதோட முழு தேக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் தேக்கரண்டி ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு தேக்கரண்டி மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்குவோம். ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது. நம்ம ஏற்கனவே பருப்பில் வந்து ஒரு தேக்கரண்டி சேர்த்துருக்கோம். ஸோ இதில் ஒரு தேக்கரண்டி சேர்த்தா போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா கொஞ்சம் லூசன் ஆகட்டும். நான் கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து தீயை வந்து ஃபுல் லோவில் வச்சுருக்கேன். எப்போ நம்ம வந்து ட்ரை மசாலா சேர்க்குறோமோ தீ வந்து ஃபுல் சிம்முக்கு போயிடணும். அப்போ தான் அந்த மசாலா வந்து பிடிக்காமல் கருகாமல் வரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு இந்த மசாலா கூடி வர்றதுக்கு வெயிட் பண்ணுவோம். இந்த ஒன் மினிட் ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த ஒன் மினிட் வந்து வெறும் மசாலாவை மட்டும் மூடி போட்டு நம்ம வந்து குக் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டேஜில் தான் வந்து மசாலா ஃபுல்லாக கூடி வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது நல்ல கலவையாக வெந்து வரும். இப்பயே நீங்கள் தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு தான் வேகும். ஸோ இது முதல்ல கூடணும். ஸோ அதுதான் கான்செப்ட். ஒன் மினிட் ஆயிடுச்சு. இதை நல்லா இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியுதா, எப்படி இது வந்து அப்படியே ஒரு கூட்டு மாதிரி மாறுது அப்படின்றது. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி இந்த மசாலாவை வேக வச்சுக்குவோம். ஒரு முக்கால் கப் தண்ணி ஊற்றுறேன். இந்த மசாலா வேகிறதுக்கு தான். ஒரு அரை கிலோ குழம்புக்கு மசாலா வேகிற டைம் வந்து அஞ்சு நிமிஷம். ஒரு கிலோ குழம்பு, ஒரு கிலோ குழம்புனா ஏழு எட்டு பேருக்கு சமைக்கிறதுங்க. அரை கிலோ குழம்புனா மூணு நாலு பேருக்கு சமைக்கிறது. ஓகே, இப்போ தீயை மீடியமுக்கு கொண்டு வந்துருங்க. மூடி போட்டுருங்க. அப்பப்போ திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா நல்லா வெந்து வரட்டும். இப்போ சூப்பராக லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மசாலா நல்லா வெந்துருச்சு. பாருங்க எப்படி கூடி வந்துருச்சுன்ட்டு. இப்போ நம்ம காய்கறியை வேக வைக்க போகிறோம். முதல்ல இந்த கத்திரிக்காய் மற்றும் வாழைக்காய் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதோட நம்ம வெட்டி வச்சிருக்க மாங்காய் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே, இது இப்போ வேகிறதுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்குவோம்.
ஒரு ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன், இந்த காய்கறி முங்குற அளவுக்கு. இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக வச்சிடலாம். மூடி போட்டுடலாம். ஓகே மக்களே, காயெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் உடனே உடையுது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். வாவ், இதை ஜென்டிலாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே உப்பு செக் பண்ணிடுவோம். ஓகே, உப்பு ஆட் பண்ணணும். ஒரு கால் தேக்கரண்டி உப்பு ஆட் பண்ணிடுறேன். வாவ், சூப்பர், அப்பா செம்மையாக வந்திருக்குங்க. இந்த நேரத்தில் மட்டன் மசாலா வந்து ஒரு தேக்கரண்டி ஆட் பண்ணிடுங்க. நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஆஹா, அருமை அருமை. ஒரு சின்ன துண்டு தேங்காய், அதை வந்து விழுத அரைச்சி வச்சுருக்கேன். ஆஹா, சூப்பர் மக்களே. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்ல ஒரு கொதி வரட்டும். நான் இவ்வளோ நேரம் லோ ஃப்ளேமில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொதி வரத்துக்காக ஹை ஃப்ளேம் வச்சுருக்கேன். இப்போ கொதி வந்த உடனே கொத்தமல்லி தழை போட்டு கலந்து விட்டுட்டா சூப்பரான தால்ச்சா ரெடிங்க. அவ்வளோதான், குக்கிங் டைம் முடிஞ்சிருச்சு. சூப்பரான மட்டன் தால்ச்சா ரெடி கைஸ்.